வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தாஜுதீனை பின்தொடர்ந்த வாகனத்தில் கச்சா இருந்தமை உறுதி. இலங்கை குறித்து மகிழ்ச்சி வெளியிட்ட IMF. மஹிந்தவின் குண்டு துளைக்காத வாகனம் கையளிப்பு. மின்சார கட்டணம் 6.8% உயர்வு. சம்பத் மனம்பேரியின் மைத்துனர் கைது. பலத்த மின்னல் தாக்கம் குறித்து இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். பிரபல முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் அவர் பயணித்த காரை பின்தொடர்ந்து சென்ற ஜீப் ரக வாகனத்தில் கஜ்ஜா என்ற அனுர விதானகமகே பயணித்துள்ளமை இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் 13 ஆண்டுகளாக விசாரணை செய்து வருகிறது. இருப்பினும் இந்த கொலையுடன் தொடர்புடைய நபரை இன்னும் உறுதியாக அடையாளம் காண முடியவில்லை. இந்த சூழலில் தாஜுதீன் பயணித்த வாகனத்தின் பின்னால் சென்ற ஜீப் ரக வாகனத்தில் அனுர விதானகமகே பயணித்தமையை அவரின் மனைவி அண்மையில் அடையாளம் காட்டினார். அதனுடன் தொடர்புடைய CCTV காட்சிகளை காட்டி நடத்தப்பட்ட விசாரணையின் போது கஜா என்ற அனுர விதானகமகே வாக்குமூலம் வழங்கினார். அதன்படி விசாரணை அதிகாரிகளால் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சம்பவத்தோடு தொடர்புடைய படங்களில் உள்ள நபர் கச்சா என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதை மேலும் உறுதிப்படுத்துவதற்காக மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி 2024 5% அதிகரித்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பாடல் திணைக்கள பணிப்பாளர் ஜூலி கொசிக் தெரிவித்தார். அதே சமயம் இலங்கையின் விரிவான பொருளாதார சீர்திருத்த திட்டம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாக கொசிக் மேலும் கூறினார். பணவீக்கம் குறைவாகவே உள்ள நிலையில் அரசாங்க வருவாய் வசூலிப்பு மேம்பட்டு வருகிறது. சர்வதேச இருப்புகளும் அதிகரித்து வருகிறது. 2024க்கு பிறகு இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி 5% அதிகரித்துள்ளது. இது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். வரவு செலவு திட்டத்தின் வருவாய் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வீதம் 2022 8.2% 13.5% மேம்பட்டுள்ள நிலையில் இது ஒரு குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாகும். மேலும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை அநேகமாக பூரணமாகியுள்ளது. ஒட்டுமொத்தமாக திட்டத்தின் செயல்திறன் மிகவும் வலுவாக உள்ளதாக கூற முடியும். விரிவான நிதி திட்டத்தின் நோக்கங்களுக்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக கூற முடியும். விரிவான நிதி வசதியின் 5வது மதிப்பாய்வை நடத்த எங்கள் குழு தற்போது இலங்கை அதிகாரிகளுடன் கலந்துரையாடி வருகிறது. அதன்படி 5வது மதிப்பாய்வின் காலப்பகுதி குறித்து எதிர்காலத்தில் எமது குழு அறிவிக்கும் என அவர் கூறினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனம் திருப்பி கையளிக்கப்பட்டுள்ளதாக மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் நேற்று திருப்பி கையளிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதிகளின் உரிமைகள் நீக்குதல் சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்னர் மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் மற்றும் வாகனங்களை திருப்பி கையளிக்குமாறு அறிவிப்பு வந்தது. இந்நிலையில் தற்பொழுது பாதுகாப்பு வாகனம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என எச்சரித்துள்ள மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் அடுத்த வாரம் போலீஸ் மாதிபர், பாதுகாப்பு செயலாளர் மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளை சந்தித்து மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு தேவையான வாகனங்களை பெற்றுக்கொள்வதற்கான கோரிக்கையை முன்வைப்போம் என்று தெரிவித்தார்.
மின்சார கட்டணத்தை 6.8% உயர்த்துவது தொடர்பில் இலங்கை மின்சார சபையால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவு குறித்து பொதுப்பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முடிவு இந்த மாதம் 15ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் வெளியிடப்படும் என பொதுப்பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். மின்சார கட்டணங்களை திருத்துவதற்கான பொது ஆலோசனை செயல்முறை தற்போது நடைபெற்று வருகிறது. இம்மாதம் 8ஆம் தேதி மேல்மாகாண ஆலோசனையின் இறுதி அமர்வு நடைபெற்ற பின்னர் கட்டணங்களை திருத்துவது குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். சம்பத் மனம்பேரியின் மைத்துனர் இன்று மதியம் மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவால் பியகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். பெக்கோ சமனின் அனைத்து நிதி விவகாரங்களையும் அவர் நிர்வகித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபரிடமிருந்து விற்பனைக்காக தயாராக இருந்த 555 கிராம் ஹெரோயின், கைத்துப்பாக்கி மற்றும் மெகசின் என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேல்மாகாண உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகலவின் அறிவுறுத்தலும் பேரில் அதன் பொறுப்பதிகாரி லிண்டன் சில்வா முன்னெடுத்து வருகிறார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த மின்னல் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். இன்று இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் வகையில் பலத்த மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் அபாயத்தை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.